நான்காவது ஆலயத்தை நோக்கி வந்திருக்கோம். இது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும். வாங்க வாங்க வாங்க
வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் சிவசிதம்பரம்.
இன்றைய நன்னாளில் நான்காவது ஆலயத்தை நோக்கி வந்திருக்கோம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர். ரயில்வே துறையிலுமே ஒரு ஜங்ஷன் உள்ள ஊர். இந்த பக்கம் விருதுநகர் போயிடலாம், இந்த பக்கம் மதுரை போயிடலாம், இந்த பக்கம் ராமேஸ்வரம் போயிடலாம், ஒரு பக்கம் திருச்சி போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஊரில் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மன் உடனுரை அருள்மிகு சோமேஸ்வரா சோமநாதருடைய ஆலயத்தில் இன்னைக்கு வழிபாடுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். அடியார்களுடைய சந்திப்பு கூட்டமாக இன்னைக்கு அடியார்களையும் சந்திச்சு, ஏன்னா நம்மளுடைய சிவ வழிபாடுல அடியாருக்கு அடியார்னு சொல்றது, சிவனுடைய பிள்ளைகளாகிய அடியார்களுக்கு முன்னுரிமை. ஐயா வாங்க, சிவாய நமக, சிவாய நமக. வாருங்கள் வாருங்கள், உள்ளே சென்று வழிபாடு பண்ணுவோம். ஐயா உள்ள கேமரா எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
அனுமதி உண்டா?
உங்களுக்கு அது அனுமதியா?
ஐயா வாங்க.
ஐயா வாங்க.
இருக்கட்டும் பெருமானே, இருக்கட்டும்.
ஐயா.
ஐயா
ஐயா
வாங்க.
வந்துட்டியே எப்படி?
ஹர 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 சிவ சிவ.
சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாவுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு நிறைவா போற்றி. இன்றைய நன்னாளில் உள்ளூரில் தெரிந்து வெளியூர்கள் தெரியாத பழமையான தொன்மையான சிறப்பு வாய்ந்த அடியார்கள் அறியப்படாத ஆலயத்தை சிவாலயத்தை தேடி வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்பொழுது வந்திருக்கும் மானாமதுரை ஆலயம் வந்து நான்காவது ஆலயம். இந்த நான்காவது ஆலயத்தில் அடியார் பெருமக்கள் ஒன்று கூடி நமக்கு அன்னம்பாடி பண்றாங்க. இந்த அன்னம்பாடிப்பு பண்ணதை வந்து அந்த மக்கள் சீரும் சிறப்போட இன்னும் மென்மேலும் பல அடியார்களுக்கு நம்ம செய்யணும். அது மட்டுமல்லாது இந்த உணவோட மகிமையை தெரிஞ்சுக்கணும். இந்த உணவு வந்து இந்த உணவை கொடுத்த சொல்லுங்க விவசாயிக்கு நன்றி. இந்த உணவை கொடுத்த இந்த அடியார் பெருமக்களுக்கு நன்றி. இந்த உணவை கொடுத்து பசியை தீர்த்த இந்த சூழலை உருவாக்கி கொடுத்த எம்பெருமான் சிவபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சாப்பிடுங்க எல்லாரும், சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. தேவைக்கு வாங்க, எந்த பொருளும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா கால் நீட்டிக்கம்மா.
எல்லோரும் போடுங்க, எல்லோரும் போடுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நன்னாள். ஏன்னா திருமுறைகள் பாடும்போது திருவாசகம் முற்றுவதல் நடக்கும்போது வந்திருக்க பார்த்தீங்களா, என்ன பேரானந்தம். அம்மா, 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 செய்யாதீங்கம்மா. என்ன காரணம்னா எல்லோரும் கூப்பிடுவாங்க, அது வேறு ஒரு துணி போயிருக்கும். நம்ம வழிபாடுங்கிறது அடியேன் சாதாரண ஆள் தான், சுவாமி தான் பெரிய ஆள்.
போட்டவங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஆமா, சுவாமி தான் பெரிய ஆள்.
ஒவ்வொருத்தரா போங்க, எல்லாரும் பண்றாங்க, எல்லாரும்.
ம்.
புரியுதா இல்லையா? பரவாயில்ல, பரவாயில்ல, வெயிட் பண்ணு, வெயிட். புரியுதா இல்லையா? முக்கிய அப்புறம் ஒன்றும் பரவாயில்ல. காலையில் வரும்போது டவர் இல்லை. இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, நகண்டு பாரு. அப்புறம் விட்டு. ஏன் முடிஞ்ச போட்டோ எடுத்துங்க. லைவ் எடுத்துங்க, வீடியோ எடுத்து போட்டோ எடுத்துங்க. ரைட், அதான்.